அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்மளுக்கு வலது கண் இடது கண் துடித்தால் என்ன பலன் சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். பெண்களுக்கு வந்து வலது கண் துடிச்சிச்சுன்னா வந்து நல்லதல்ல. அவங்க வந்து அன்னைக்கு செய்கிற வேலையில் கூட வந்து அவங்களுக்கு தெரியாமையே வந்து தவறுகள் ஏற்படும். இதனால் வந்து மற்றவங்க வந்து திட்டுற மாதிரி சூழ்நிலை வந்து அவங்களுக்கு இருக்கும். அதே போல் வந்து கெட்ட செய்திகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து அவங்க கவலைப்படுவாங்க. அதே போல் பெண்களுக்கு வந்து இடது கண் துடிச்சிச்சுன்னா வந்து மிகவும் நல்லது. உங்களுடைய குடும்பத்தில் வந்து நல்ல செய்தி வரும். மனசு வந்து ரொம்ப அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் வந்து இருக்கிறவங்க கூட நீங்கள் வந்து நேரத்தை வந்து மகிழ்ச்சியாக வந்து கழிப்பீங்க. ஆண்களுக்கு வந்து வலது கண் துடிச்சிச்சுன்னா வந்து ரொம்ப நல்லதாக பார்க்கப்படுது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்குனா வந்து நல்ல செய்தி அவங்களுக்கு தேடி வரும். அன்றைக்கி வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது நல்லது நடக்கும். அதே போல் வந்து இடது கண் துடிச்சிச்சுன்னா வந்து அன்றைக்கி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது வந்து கெட்ட சகனமாக பார்க்கப்படுது. நீங்கள் செய்ய போகிற காரியத்தில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். இதன் மூலம் வந்து பெண்களுக்கு இடது கண் துடிச்சிச்சுன்னா நல்ல சகனமாக பார்க்கப்படுது. ஆண்களுக்கு வலது கண் துடிச்சா நல்ல சகனமாக பார்க்கப்படுது. அன்றைக்கி ரெண்டு பேருக்குமே வந்து நல்ல செய்திகள் வந்து தேடி வரும். நன்றி, வணக்கம்.